நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தாமரை தமிழ் நியூஸ். உண்மையை உரைக்க.
ராணிப்பேட்டை அடுத்த மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆறுபடை முருகன் பெருமான் பக்தர்களின் சார்பில் 27ஆம் ஆண்டு புனித யாத்திரை முன்னிட்டு கண்டியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை வழிபாடு மேற்கொள்ளப்பட்ட பின்பு பால்குடம் ஊர்வலமாக தொடங்கப்பட்டது. இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக வருகை தந்தனர். பின்னர் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வதற்காக கொண்டு வந்த பால்குடம் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக ஊற்றப்பட்ட அபிஷேகமானது வேத மந்திரங்கள் முழங்க வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானை வழிபட்டனர். மேலும் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது கோவில் நிர்வாகிகளான எம்.கே. முரளி சக்கரவர்த்தி, குருசாமி, சரவணன், பிரகாஷ், விஸ்வநாதர் ஆகிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர்.